Hello friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி வீட்லேயே குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்டான பிஸ்கட் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். நல்லா இது நல்லா முருவலாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் கோதுமை, மைதா, சர்க்கரை இதை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு பிஸ்கட் தாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமானவும் சத்தானதும் இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mom's Kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிஸ்கட்க்கு 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன் நான். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். இதோட ஒரு 4 ஏலக்காய். இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். சர்க்கரையை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை போட்டுக்கலாம். இதுக்கு 1 கப் கோதுமை மாவு, 1 கப் மைதா, ஒரு 2 ஸ்பூன் ரவை போட்டுக்கிட்டேங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா இதையெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா அந்த சர்க்கரை, மைதா, கோதுமை எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா நான் கலக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நெய் நல்லா போட்டுட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எல்லாம் ஈவனாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டு பிசையணும், ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சிடணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சிடணும். இப்போ இதை 15 நிமிஷம் ஊற வைக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு 15 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு சின்ன சைஸ் பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு மாவு போட்டுக்கலாம். இப்போ இந்த மொத்தத்துக்கு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பீஸு. இப்போ இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டில் போட்டுக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றி லோ ஃப்ளேமில் காய வச்சுருக்கோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அதை அப்படியே நம்ம இதில் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். அடுப்பு சிம்மில் இருக்கணும், லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சா தான் அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வறுபடும். பாருங்கள், நல்லா அப்படி வச்சு அப்படியே அடிக்கடி கிளறி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடலாம். இப்போ நான் ஒரே ஒரு செகண்ட் கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே அப்படியே எடுத்துடலாம். இதை அடுப்பு சிம்லேயே வச்சு செய்யும்போது தான் நல்லா கொஞ்சம் வறுபடும். பாருங்கள், டைமண்ட் டைமண்டாக சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள் பாருங்கள், பிஸ்கட் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கு. நல்லா நல்லா பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. அதே சமயம் டேஸ்ட்டு சொல்லிக்கவே வேணாம். வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. மேலும் எதுவுமே எந்த வெளியில் வாங்கும்போது எந்த எண்ணெயில் செய்கிறாங்கன்னு தெரியாது. அதே சமயத்தில் வீட்டில் நம்ம நல்லா செஞ்சு கொடுக்கலாம்.
அதே மாதிரி இந்த மாதிரி நீட் ஷேப்பில் கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ 1 வயசுலேருந்து 3 வயசு, ஒரு 2 வயசு இருக்க குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி கடிச்சிக்கிட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி கூட நம்ம கட் பண்ணி கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வெளியில் வாங்கி கொடுக்காத இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வெளியிலலாம் நம்ம டூருக்கு வெளியில் போகும்போது, அவுட்டிங் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா காசும் மீதியாகும், அதே சமயம் நல்லா சுத்தமாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. குழந்தைங்க கண்ட கண்ட எண்ணெயில் சாப்பிட்டு வயிற்றுக்கு எதுவும் ஆகாத நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பிஸ்கட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.